இந்த இடத்த பார்க்கும்போது பழைய காலத்து மாந்தோப்பு மாதிரி ஞாபகம் வருது தம்பி. எல்லாமே நாட்டு மரம். ஆ, இந்த காலத்தில் யார் நாட்டு மரம்லாம் போடுறா?
இல்லை, ஒரு சிறிது காலம் கழிச்செல்லாம் மிளகு ருமானியா இதை தவிர்த்து நம்ம ஊர்லேயே எதுவுமே இருக்காது.
ஆ ஆ அதெல்லாம் காசுங்கிற பர்பஸ் மட்டும்தான் பண்ணுறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் ஊறுகாய்க்கு உள்ளது. இந்த மாங்காய் நாட்டு மாங்காய் அந்த காலத்து நம்ம தாத்தா காலத்துலலாம் அந்த மாதிரி தானே.
ஆமாம். இதை விட இன்னும் பெரிய பெரிய மரம்.
ஆ இப்போ இது மாதிரி அடுக்கி போட்டிருக்காங்களே, அந்த பாருங்கள் கண்ணு. இந்த மாங்கன்று பார்த்தீங்கன்னா வரிசையாக கன்று முளைச்சிருக்கு. இவ்வளோ நெருக்கமாக நடலாமா தம்பி?
இது நடவு வந்து ஒரு டயத்தில் வந்து எந்த காய் ஓரளவு நல்லா காய்க்குதோ அதை வச்சுட்டு பாக்கி எடுத்துவாங்க.
ஆ ஆ
இது விறகுக்காக. அதுக்கு முன்ன விறகு ஆ வருதுன்னு பார்த்துட்டு இதில் வந்து பாருங்கள் எல்லாமே இருக்கும் பாருங்கள்.
விறகுக்காக. ஓ, அதாவது எது நல்லா வருதுன்னு பார்க்கறது. ஆ
இலுப்பக்கன்று இருக்கும், புளியங்கன்று இருக்கும்,
ஆ ஆ ஆ ஆமாம், இலுப்பை இருக்குது, புளி இருக்குது,
முந்திரி கன்று இருக்கும்.
முந்திரி கன்று இருக்குது.
இது வந்து ஒரு இதில் வந்து ஃபஸ்ட்டு எது வருதோ புளியங்கன்று முதல்ல வந்ததுன்னாக்கா அந்த புளியங்கன்னை வந்து விறகு காண்டு வெட்டி எடுத்துருவாங்க.
ஆ ஆ
அப்புறம் அதுக்கு பிறகு வந்து இலுப்பக்கன்று கொஞ்சம், அதுதான் அடுத்தது பெருசாக வரும்.
ஆ ஆ ஆ ஓ, கன்று வைக்கும்போதே கூட்டமாக வைப்பாங்களா?
ஆமாம், நாலு கன்று கூட்டமாக வச்சிடுறது, அப்படி வச்சு தான் எடுக்கிறது.
ஆ எப்படி என்னென்ன கன்று வைப்பாங்க கூட்டமாக?
இதில் வந்து முந்திரி, இலுப்பை, புளி, இதேமாரி ஒரு மூணு இல்லை நான்கு வெரைட்டிஸ் இதில் எல்லாத்தையும் வச்சுருவாங்க.
ஆ ஆ ம் ஓ, நாலு அஞ்சு கன்றுகளை ஒரே இதாக நட்டுறது.
ஆ ஒரே தான் நட்டுருவாங்க. அதில் புளியங்கன்று தான் முதல்ல முண்டி பெருசாக வரும்.
ஆ ஆ ஆ
அதை வந்து விறகுக்காண்டி முதல்ல வெட்டுருவாங்க. ஒரு குழியில் புளியங்கன்று வச்சுட்டாங்கனாக்கா அடுத்த குழியில் இலுப்பக்கன்று.
ஆ ஆ ஆ ஓ, எது முதல்ல நல்லா வருதோ அந்த முண்டி வர்றதை அதை விட்டுட்டு விறகுக்காக களை பிரிச்சுவாங்க.
ஆ அதை அதை வந்து விறகுக்காண்டி ஓரளவு ஒன்று ஒன்று களை பிரிச்சுக்குவாங்க.
இப்போ என்னென்னா அடியோடு வெட்டிடுறாங்க.
ஆ இப்போ எல்லாம் வந்து இதுக்கு இன்னொரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகெல்லாம் வந்து புளி நம்ம ஊரில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ஆமாங்க, ஆமாம் தம்பி.
ருமானியான்ற ஒரே ஒரு பர்பஸோட இந்த நம்ம ஊரே.
அதாவது பொருள் சார்ந்த மரமாக தான் வச்சுருப்பாங்க.
ஆமாம், பொருளுக்காண்டி பொருள் சார்ந்த மரம் மட்டும்தான் இருக்கும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா குப்பையெல்லாம் கொட்டி அப்படியே மக்கி ஆ நம்மாழ்வாரோட தோப்பு மாதிரியே அதோட அதோட கழிவுகளை அதுக்கே பயன்படுற மாதிரி தான் சொல்லுவார்.
ஆ இது வந்து இயற்கையாகவே அது போலவே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, இது இது மாதிரி தான் இருந்துச்சு முன்னாடி எல்லா இடத்துலையும்.
ஆ ஆ ம்
இப்போ வந்து எல்லாம் மாறி பக்கத்தில் இதுக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா எல்லாமே நம்மளுக்கு ஒரு ருமானியா தோப்பு மட்டும்தான் இருக்கு.
ஆனால் இப்போ இங்கே இப்போ வந்து நவீனமாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் திடலை அழிச்சிட்டு புது மா ருமேனியா கண்ணை போடுறாங்களே. இப்போ இது மாதிரி இருக்கிற அவ்வளோ பலன் கிடைக்குமா?
கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து இயற்கை சார்ந்தது.
பலன் கிடைக்கும். ஆ
மழை இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் மழை இல்லைன்னா கூட இது தானே தானே வளர்த்துக்கக்கூடியது, வளர்த்துக்கும்.
ஓ, தன்னை தானே வளர்த்துக்கும்.
இதை தன்னை அதே இல்லை இல்லை எந்த விதத்துலையும் நம்ம அதை வந்து ஒரு முறை செடி புதைக்கும் போது விதையாக நடவு நடவு நட்டுட்டோம்னாலே அது தானாகவே இயற்கையாகவே இதெல்லாம் வந்துடும்.
இதுக்காக நம்ம டீ போட்டு தண்ணி அரைக்க வேண்டாம். ஓ ஆஹா ஆ
ஆண்டுகள் கொஞ்சம் கூட, ஆனால் அதேமாரி இது இருக்கக்கூடிய ஆண்டுகளும் இதெல்லாம் வந்து குறைந்தபட்சம் நூறு வருஷம் இரநூறு வருஷம் எவ்வளோ ஆண்டுகள் இருந்தாலும் இருக்கும்.
ஆ அது குறைந்த காலம் ஹைபிரிட் மாதிரி கொஞ்ச நாள் தான்.
ஆமாம் ஆமாம், அது குறுகிய காலம். இதோ அந்த இலுப்பை இருக்குன்னா இதெல்லாம் ஒரு
இப்போ அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி காற்று கிடக்கிறது பழம் உண்டுங்கிற மாதிரி இப்போ தாத்தா வச்சது பேரங்காலத்துக்கு பயன்படக்கூடிய மரங்கள் இருக்குது.
ஆமாம்மா ஆமாம். இந்த இலுப்பை மரம்லாம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளதாக இருந்திருக்கும்.
எழுபது எண்பது ஆண்டு இருக்கும் இந்த இலுப்ப மரம்.
ஆ இல்லை, இவ்வளோ இவ்வளோ இதுக்கு வரணும் அப்படின்னாக்கா ஒரு எழுபது ஆண்டுகள் எண்பது ஆண்டுகள் இருக்கும்.
இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு மன நிறைவாக இருக்குங்க.
ஆமாம், இதெல்லாம் புயல் அடித்து கொஞ்சம் கிளையெல்லாம் உடஞ்சிட்டு.
மரம் மரம் பூமியில் ஆச்சரியக்குறி, நினைக்க நினைக்க நெஞ்சூரம் ஓவியம்ங்கிறது நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி இயற்கையாக வச்சுருக்காங்களே.
ஆ கண்டிப்பாக.
மேடு பள்ளம், அங்கங்கே பள்ளம் வெட்டி குப்பை போடுறதுக்கு.
ஆ ஆ
நல்லா சீரமைச்சு வச்சுருக்காங்க. அது சீரமைக்கிறது இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, குப்பை இல்லாமல் தோப்பை வச்சுக்கிறது தான் சீரமைக்கிறதுன்னு நினைக்கிறேன். அது என்ன வீடா அது?
ஆமாம்மா.
தோட்டம்னா தோட்டம்னா குப்பை இருக்கணும், கூலம் இருக்கணும்.
அது எல்லாரும் சுத்தம் அப்படின்றது வந்து எதுல எது சேர்ந்துன்னே தெரியாம இது பண்ணிட்டாங்க.
அதாவது அதாவது நமக்கு ஒரு ஒரு வெளி இடம் இருந்ததுன்னா ஒரு நூறு குழியை கூட அட்லே அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு இடமா விடலாம், பொது இடமா. அதோட காற்று சுத்தப்படுத்தப்படும்.
ம் ம்
நமக்கு தேவையான மரங்கள் வந்து நல்லது பண்ணுற மரம்லாம் நிறையா இருக்குது.
ஆமாம்.
ஆனால் எல்லா மரத்தையும் அழிக்கக்கூடாது.
இதுலையெல்லாம் பாருங்க, பாருங்க, இந்த மரம் பூந்தி மரம்னு இது நிறைய பேருக்கு என்ன இதுன்னே தெரியாது.
பூந்தி மரம் ஆமாம், எங்கே பார்த்தாலும் இருக்குது.
இப்போ நம்ம ஊர் பகுதியில் மட்டும்தான் இருக்குது அதிகமான.
இந்த பூந்தி மரம் இப்போ நிறையா இருக்குது புயலுக்கு பிறகு.
ஆமாம், புயலுக்கு பிறகு உள்ளது.
ஆ
இதில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வகையான மரம் இருக்கும்.
இருபது வகைக்கு மேலே இருக்குது.
ஆ இருக்கு.
ஆ அருமையான தோட்டம்.
ம்
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பொருள் சார்ந்து மட்டும் தோட்டத்தை வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து இந்த தோட்டத்தை காற்று வந்து அங்கே தேவையான காற்று போகும்.
ஆ
சில சில மக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி காற்றுல இருக்கக்கூடிய தனிமங்கள் போய் அங்கே அவங்களுக்கு உதவி செய்யுது.
ஆமாம்.
இப்போ அவங்கவுங்களும் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு தோட்டத்தை ப பழமையை காற்று வைக்கணும்.
கொஞ்சம் குறுகிய குறுகிய இடத்துல
பழமை மாதிரி எல்லாரும் மாடர்னைஸாக ருமேனியாவுக்கே போகக்கூடாது அப்படிங்கிறது செய்தி. நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணி இல்லைன்னா கூட வெயில் காலத்தில் இதை அந்த குப்பைகளை அதில் வச்சு அதை சார்ந்து அதை பொழைச்சிக்கும்.
இது ஆ இது வெயில் காலத்தில் குழச்சிக்கும். எவ்வளோ ஒரு எவ்வளோ ஆண்டுகள் இருந்தனாலும் இல்லை, ப பழையான மரமெல்லாம் பல வெயில் காலத்தை எல்லாம் பார்த்துட்டு தானே இப்போ இருக்கு இன்னமும்.
ஆமாம், அது அந்த காலத்துலேருந்து இருக்க தானே செய்யுது. இப்போ நீங்கள் சொன்னீங்களே எழுபது எண்பது ஆண்டுனா அதுக்கு என்ன தண்ணியை தண்ணியாக அரைக்கிறோம், அதுக்கு இல்லையே.
ஆமாம். ஆ இது இதை பொறுத்தவரை இதில் வந்து இடையில வந்து ஆமாம், இடையில மூணு வருஷம் நாலு வருஷம்லாம் வந்து இது இல்லாமல் இருந்தாங்கல்ல.
ஆ பாருங்கள், தொட்டி கட்டி ஆடை தூளி கட்டி ஆடைங்கிற மாதிரி மரங்கள் எவ்வளோ உதவி செய்யுது. இப்போ நீங்கள் வந்து தணிகாசலம் தம்பி, ரகுதன தம்பி, அருமையான செய்தி, காலையிலேயே நல்ல செய்தி ஒன்று.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதான் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இடத்த பார்க்கும்போது சூழ்நிலைக்கு தகுந்தபடி பேச்சு வருங்கிற மாதிரி இந்த சூழல் நமக்கு இதை வந்து காப்பி பண்ண சொல்லுது.
ஆமாம்.
வாழ்த்துக்கள் தம்பி, நன்றி, நல்ல செய்தி.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. ஆ.